இந்த மாதிரி வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு பருப்பு இல்லாமல் ஒரு சாம்பார் தாங்க வைக்க போகிறேன். இது வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாம்பார் வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு நல்லா பெரிய தக்காளி ரெண்டு, ஒரு நல்லா பெரிய வெங்காயம் ஒன்று, பல்லாரி வெங்காயம் தான் அரிஞ்சிருக்கேன். சின்ன வெங்காயம் நான் போடல, இது போட்டால் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பெரிய வெங்காயமே போட்டுங்க நல்லாயிருக்கும். ஒரு காரத்துக்கு வந்து நான் ஒரு ஆறு மிளகா பச்சை மிளகா எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் கொஞ்சம் போடுவோம். ஆனாலும் இப்போ வந்துட்டு இந்த கா பச்சை மிளகா போட்டால் ஒரு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. அதுக்காக தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து நான் ஒரு குக்கர் எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டுடலாம். எல்லாத்தையும் இதெல்லாம் போட்டு நம்ம பச்சை மிளகா, தக்காளி, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். பெருங்காயம், கட்டி பெருங்காயம் நான் போடுறேன். நீங்கள் தூள் பெருங்காயம்னா கடைசியாக சேர்த்துங்க, இறக்க போகிறப்ப. நான் கட்டி பெருங்காயம் போடுறேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ வந்து நம்ம கல் உப்பு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஏன்னு கேட்டாக்கா இந்த குக்கரில் வைக்கும் போது பொங்கி ஊற்றாமல் இருக்கும், அதுக்கு தான். இப்போ இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக. ரொம்ப வேணாங்க, ஏன்னா வெங்காயம் தக்காளி வந்து உங்களுக்கு வேகிறதுக்கெல்லாம் ரொம்ப நேரம் ஆகாது, போதும். அவ்வளோதாங்க. இப்போ வந்துட்டு நம்ம இதை வேக வச்சுட்டு வந்துடலாம். வெங்காயம் தக்காளி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருக்குங்க. இப்போ வந்து இந்த தண்ணியை கொஞ்சம் லைட்டாக வடிச்சுக்குவோம். இப்போ இது இப்படி இருக்கட்டும். இதை அப்படியே கடைஞ்சிடலாம். ஒரு மத்து இருந்துச்சுன்னா மற்ற வச்சு அப்படியே கடைஞ்சிருங்க. ஓகேங்க. இந்த பாருங்க, நல்லா இது மாதிரி கடைஞ்சாச்சு. அந்த தண்ணியை அதில் ஊற்றிக்குவோம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம். இது இருக்கட்டும். எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுறாங்க. கடுகு வெடிக்கட்டும். ஜீரகம் போட்டுறேன். கடுகு வெடிச்சிச்சுங்க. காஞ்ச மிளகாய் போடுறேன். அதை கடைஞ்சி வச்சிருக்கோம்ல, அந்த தண்ணியை அதில் ஊற்றிடலாம். இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும், கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடிங்க. இது சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். ஏற்கனவே நான் கொஞ்சமாக நான் அந்த வெங்காயம் தக்காளி வேக வைக்கிறப்ப உப்பு போட்டேன். நான் இப்போ கொஞ்சம் கல் உப்பு போட்டுறேன். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கிறேங்க.
இப்போ வந்து எல்லாம் ஏற்கனவே வெந்த பொருள் தான். இந்த மசாலா தூள் போட்டிருக்கோம்ல, சாம்பார் தூள், ஒரு ஒரு ஒரே ஒரு கொதி வரட்டும், மூடி வச்சிடறேன். இப்போ வந்துட்டு நான் அது தாளிச்சது கொதி கொதிச்சிட்டு இருக்குங்க சாம்பார். நான் ரெண்டே ரெண்டு ஸ்பூனு வந்து கடலை மாவு எடுத்துருக்கேங்க. இந்த கடலை மாவு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாம். நல்லா கொதிக்குதுங்க பாருங்க. இப்போ வந்து நான் அந்த கடலை மாவு கரைச்சி வச்சிருக்கேன், இதை ஊற்றிடலாம். கடலை மாவு கரைச்சி வச்சிருக்கேன், இதை ஊற்றிடலாம். போட்டோன்னா நல்லா உடனே கலக்கி விட்ருங்க, ஏன்னா கட்டி பிடிச்சிடும். கடலை மாவு ஊற்றிட்டு உடனே கலந்துருங்க. இப்போ வந்து இன்னும் கொஞ்சமாக இந்த இந்த பாத்திரத்தை கழுவி ஊற்றிடுறேன். கடலை மாவு கலக்கின பாத்திரம் அவ்வளோதான். இப்போ வந்துட்டு ஒரு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டுங்க. இது பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கொஞ்சம் கடலை மாவு போட்டோடனே கொஞ்சம் வந்துட்டு நல்லா திக்காக ஆரம்பிக்கும். அதனால் இந்த ஸ்டேஜில் வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ கொஞ்சம் போட்டுங்க, தண்ணி ஊற்றிங்க. இப்போ நான் மூடி வச்சிட்றேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்க போகிறேன். இப்போ நல்லா கொதிச்சிருச்சுங்க. பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு சாம்பார். பாருங்க, இந்த அளவு தான் இருக்கணும். ரொம்ப வந்துட்டு இது வந்து திக்காக இருந்தாக்கா நல்லா இருக்காது, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம் மேலே. கொத்தமல்லி அவ்வளோதான், சாம்பார் ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவேன். இப்போ நல்லா சூடான ஒரு இட்லியில் வந்து இந்த சாம்பாரை ஊற்றி சாப்பிட போகிறோம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பருப்பு இல்லாமல் எப்போதுமே பருப்பை போட்டு வச்சு வச்சு இல்லாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாம்பார் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா குடிக்கிற மாதிரி அப்படியே சாப்பிட்ணும். கடையிலலாம் வந்துட்டு இந்த காமெடிலாம் பண்ணுவாங்கல்ல, ரெண்டு இட்லியும் நல்லா ஒரு பெரிய குண்டான் ஃபுல்லாக கொடுங்க எங்களுக்கு சாம்பார் அப்படின்னு. அதே மாதிரிங்க இந்த சாம்பார் வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.